வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. ஈரோடு மேற்கு மாநகர மாவட்டம் சார்பாக வருவாய் ஆய்வாளராக பொறுப்பேற்கும் பிரபாகர் அவர்களுக்கு மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள் அனைவரும் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். தென்னாப்பிரிக்க அதிபராக மீண்டும் தேர்வாகியுள்ள சிரில் ராமபோசாவிற்கு பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்து. இந்தியா தென்னாப்பிரிக்காவின் உறவை மேலும் வலுப்படுத்த உங்களுடன் பணியாற்ற விரும்புகிறேன் என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். ராகுல் காந்தி ராஜினாமா செய்யும் வயநாடு நாடாளுமன்ற தொகுதியில் நடைபெறும் தேர்தலில் பிரியங்கா காந்தி போட்டி. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் வயநாடு, ராய்பரேலி ஆகிய இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றார் ராகுல் காந்தி. இரண்டு தொகுதிகளில் ஒன்றை பதினான்கு நாட்களில் ராஜினாமா செய்ய வேண்டும் என்பதால் வயநாடு எம்பி பதவியை ராஜினாமா செய்தார். பிளஸ் டூ பொதுத் தேர்வில் மறுகூட்டலுக்கு விண்ணப்பித்தோரின் மதிப்பெண் பட்டியல் இன்று வெளியீடு. மதிப்பெண் மாற்றமுள்ள தேர்வர்கள் மதிப்பெண் பட்டியலை W W W dot D G E dot T N dot G O V dot இனில் பதிவிறக்கம் செய்யலாம். பட்டியலில் இடம்பெறாத பதிவெண்களுக்கான விடைத்தாள்களில் எவ்வித மதிப்பெண் மாற்றமும் இல்லை. ஸ்மார்ட்போன் கையில் இல்லாதபோது ஐம்பது சதவிகிதம் இளைஞர்கள் கவலைக்குள்ளாவதாக பிபிசி செய்தி நிறுவனம் நடத்திய ஆய்வில் தகவல். பதிமூன்று முதல் பதினெட்டு வயதுடைய இரண்டாயிரம் இளைஞர்களிடம் இந்த ஆய்வு நடத்தப்பட்டுள்ளது. ஸ்மார்ட்போன் பயன்படுத்தாமல் இருக்கும்போது அமைதியை உணர்வதாகவும் தங்கள் திறமைகளை வெளிக்கொண்டு வருவதுடன் குடும்ப உறவு மேம்படுவதாகவும் தெரிவித்துள்ளனர். நன்கு உறங்குவதுடன் தங்களின் நேரத்தை பயனுள்ள வகையில் செலவிட்டுள்ளனர். வாங்கும் சக்தியை அதிகரிக்கும் வகையில் தனிநபர் வருமான வரி வரம்பை குறைக்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல். அடுத்த மாதம் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்யவுள்ள பட்ஜெட்டில் அறிவிப்பு வெளியாகலாம் என எதிர்பார்ப்பு. ரூபாய் பதினைந்து லட்சத்திற்கும் மேல் ஆண்டு வருமானம் ஈட்டுவோருக்கு சலுகை வழங்கப்படலாம் என்றும், ரூபாய் பத்து லட்சத்திற்கு கீழ் வருமானம் ஈட்டுவோருக்கு சில சலுகைகள் வழங்கப்படலாம் எனவும் அரசு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. மத்திய அரசுக்கு ரிசர்வ் வங்கி ரூபாய் இரண்டு லட்சம் கோடி ஈவுத்தொகை வழங்கியுள்ள நிலையில் வருமான வரி சலுகை பட்ஜெட்டில் இடம்பெற வாய்ப்பு. கேரளாவில் பரோட்டா மற்றும் பலாப்பழத்தை சாப்பிட்ட ஐந்து மாடுகள் உயிரிழந்துள்ளன. மேலும் ஒன்பது மாடுகளுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மாட்டு தீவனத்தின் விலை உயர்வால் பண்ணை உரிமையாளர் பரோட்டா, பலாப்பழம் மற்றும் புளியங்கொட்டை மாவை சேர்த்து மாடுகளுக்கு உணவாக கொடுத்து வந்துள்ளார். சம்பவத்தன்று அதிக பரோட்டாவை சாப்பிட்ட காரணத்தினால் மாடுகளின் வயிற்றில் லாக்டிக் அமிலத்தன்மை உண்டாகியுள்ளது. இதனால் நீரிழப்பு ஏற்பட்டு மாடுகள் இறந்துள்ளதாக கால்நடைத்துறை தெரிவித்துள்ளது.
பீகார், குஜராத், ஹரியானா மாநிலங்களில் நடைபெற்ற கைது நடவடிக்கை நீட் தேர்வில் முறைகேடு நடந்திருப்பதை உறுதி செய்வதாக ராகுல் காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். சிகரெட் பாக்கெட்டிலும் மது பாட்டிலிலும் உடல்நல பாதிப்பு குறித்த எச்சரிக்கை வாசகம் இருப்பதைப் போல சமூக வலைதள செயலிகளில் மன ரீதியாக பாதிப்பை ஏற்படுத்தும் என்ற எச்சரிக்கை வாசகம் இருக்க வேண்டுமென அமெரிக்க பொது சுகாதாரத்துறை தலைமை மருத்துவர் வலியுறுத்தியுள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.